சொர்ணம் ரெஜினா கிட்ட சொல்கிறாங்க, எல்லாருமே முடிவெடுத்ததானே குழந்தைய வந்து முத்தழகு கிட்ட கொடுத்துட்டோம், அப்புறம் எதுக்கு அஞ்சலி போயிட்டு இந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சலி இருந்து கூட ரொம்பவே திமிரா பேசுகிறாங்க. அதை கேட்டு பேச்சியம்மா அஞ்சலி கணத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. உனக்கு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வழி இல்லாமல் தான் மீனாட்சி மேலே உள்ள அக்கறையெல்லாம் முத்தழகு குழந்தையே தூக்கிட்டு போயிருக்கா, ஆனால் நீ இந்த மாதிரி பண்ணிட்டு தர்றியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பிடிச்சி பேச்சியம்மா திட்டுறாங்க. உடனே ரெஜினா இருந்துக்கிட்டு குழந்தையை பெற்றவ அஞ்சலி அவளுக்கு இல்லாத அக்கறையாக முத்தழகுக்கு இருக்க போது அந்த மாதிரி பேசியிருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் காரில் எல்லாருமே ரொம்பவே சிரித்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்வேதா இருந்துக்கிட்டு பூமி முத்தழகுக்காக பண்ண விஷயத்தில் ரொம்பவே பெருமையாக சொல்கிறாங்க. அமுதன் இருந்துக்கிட்டு இது வரைக்கும் அண்ணி வந்து அண்ணன் பண்ண விஷயத்தை ஏதாச்சும் குறை சொல்லி பார்த்துருக்கீங்க, என்னதான் உங்களுக்கு ஆசையாக செஞ்சாலும் அது உங்களுக்கு வந்து பிடிக்காது, குறை தான் சொல்லுவீங்க, நான் சொல்கிறதான் கேட்க மாட்டேங்க, பரவாயில்ல, என் தலைமையில் ஏறி உட்காராமல் இருந்தால் சரி அந்த மாதிரி அமுதன் பேசுவோம். கோவமாக ஸ்வேதா இருந்துக்கிட்டு கார்லேருந்து இறங்கி போயிடுறாங்க. பூமி ஸ்வேதா கிட்ட பேசி பார்க்குறாங்க. அமுதன் வேற ஒரு விதத்தில் சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க, வாங்க காரில் இருங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஸ்வேதா வந்து சமாதானம் ஆகாமல் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்காங்க ரோட்டில். பின்னாடியே போயிட்டு அமுதன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. உடனே வந்து ஸ்வேதா கோவப்படுறாங்க, என்னை வந்து நீங்கள் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி பேசுறது பிடிக்கல, நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, தயவு செஞ்சு போங்க, நான் எங்கேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அங்கே ரோட்டில் போகிற ஒருத்தர் அமுதனை பிடிச்சி திட்டாங்க. தனியாக போகிற பொண்ணு கூட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகணும்னு சொல்லிட்டு சொல்லவும் அவங்களுக்கு வந்து ஸ்வேதா நன்றி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு பக்கம் சொர்ணம் வந்து பேச்சியம்மாட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, முத்தழகு மேலே கொடுத்த கேஸ் வந்து எதுவுமே செல்லாதானே, முத்தழகுக்கு எந்த பிரச்சனையும் வராதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றாகாது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மா சொல்கிறாங்க.